Boys and girls love.
கண்டிப்பா உங்களுக்கு யாரு கூப்பிட போற தெரிஞ்சிருக்கும். எஸ் ஆர் கருணாகரன் சார்
அனைவருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு Perusu லான்ச்ல எல்லாரையும் மீட் பண்றது. ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு கதை வந்து டேரக்டர் சொல்லலை என்கிட்ட. ப்ரொடியூசர் கார்த்திகேயன், ஹீரோ Vaibhav, அப்புறம் ஸ்டோன் பெஞ்ச்லேருந்து கல்யாண், பவன் எல்லாருமே இத்தாலியில் மீட் பண்ணி நைட் ரெண்டு மணிக்கு சொன்னாங்க அந்த கதை. ஸோ இது ஒரு கம்ப்ளீட் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் படம். டேரக்டரும் ஃபாரினர், ஸ்ரீலங்காலேருந்து வந்து பண்ணியிருக்காரு. Beautiful film. எனக்கு கதை கேட்ட உடனே இது எப்படி ஸ்க்ரீன் பிளேயாக கொண்டு வர போகிறாங்கங்கிற ஒரு சர்ப்ரைஸ் இருந்தது. பட் படம் பார்த்து அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நான் ஒரு ஆடியன்ஸாக சொல்கிறேன், படத்தை ஒர்க் பண்ணோன்னா இல்லாமல் ஒருத்த நாட்டில் அழகான ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனை தான் படமே. அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அம்மா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. தனலட்சுமி அம்மா வந்து எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருக்காங்க. சுவாமிநாதன் சார் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுனில் அண்ட் Vaibhav வந்து உண்மையிலேயே கேரக்டராகவே வாழ்ந்துருக்காங்க. உண்மையிலே வீட்டில் ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பயங்கர ஏதோ ஹேபிட்ஸ் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா இன்க்ளூட் ஆகிட்டே இருப்பாங்க. பாலசரவணன், முனிஷ்காந்த், எல்லா வீட்லையுமே ஒரு ரிலேட்டிவ் இருப்பார். ஐயோ இந்த சித்தப்பா வந்துட்டா முடிஞ்சுன்னு அந்த கேரக்டர் தான் Munishkanth sir. Again Chandini, Niharika, beautiful roles. அண்ணன் அண்ணி, அண்ணி அண்ணி ரோல்ஸ் சார், Vaibhav ஒய்ஃபு, அப்புறம் சுனில் அவங்களோட ஒய்ஃபாக பண்ணிருக்காங்க. எல்லாருமே ப்ரில்லியண்டாக பண்ணிருக்காங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்றோம் கிரேசி மோகன் சாரை. பட் அந்த ஃபீல் இருந்துச்சு இந்த படத்தில். டெஃபினட்டாக காமெடி வந்து கிரேசி மோகன் சாரோட ஒரு டச் இருக்குல்ல, it work out very well. Ilango sir, all best you and Balaji and entire team. Thank you so much. Karthik Subbaraj, thank you again. Stone Bench கிரியேஷன்ஸ்ல எனக்கு ஃபர்ஸ்ட் படம். அகைன் ஒரு ஜாலியான காமெடி படம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றி. ரிவ்யூவர்ஸ் ப்ளீஸ், ஹம்பிள் ரெக்வஸ்ட், நீங்க ப்ரில்லியண்டாக எழுதுற விதம் தான் ரொம்ப முக்கியம் இந்த படத்துக்கு. ஏன்னா லைனாக கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிடும். அந்த லைனை நீங்க எவ்வளோ அழகா உங்க வேர்ட்ஸை போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.
அப்படின்னு வச்சிருவாங்க. சித்தப்பா மாமா அப்படின்ற ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் ஃபிலிம் பிளான்ஸே இல்லை. ஏன்னா எனக்கு யார் சித்தப்பான்னு கூப்பிடுறதா மாமான்னு கூப்பிடுறதா?
வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து நன்றி சொல்லிக்கிறேன். கார்த்திக் சுப்புராஜ் சாருக்கு பெரிய நன்றி, அப்புறம் கார்த்திக் சார் பெரிய நன்றி, அப்புறம் பாலசுப்ரமணியம் சார், அப்புறம் Vaibhav சார், அப்புறம் ஹீரோயினி டைரக்டர் சாருக்கு பெரிய நன்றி, கிங்ஸ்லி சார், அப்புறம் கருணா சார், கந்தர்வா சார், சாமிநாதன் சார், கள்ளச்சி மாமா, அப்புறம் தீபா அவர்களும் நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு பெரிய நன்றி. இந்த படம் எனக்கு எப்படி கிடைச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் சுப்புராஜ் சார்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். சூர்யா சார் வச்சு பண்ணியிருக்காரு. எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணோன்னே அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் தான் தெரியும், அவர் ஏன் அங்கேருந்து பாவம் வராது, சோழங்கிற ஒரு படம் இருக்கு, அதில் ஒரு கேரக்டர் இருக்கு, அது வந்து அவர் பண்ணட்டும் அப்படின்னாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ Vaibhav சார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டு, Vaibhav சார் எவ்வளோ நான் அவரோட நான் நடிச்சிருக்கேன். அப்போ இது மாதிரி சார் நீங்கள் சோழங்கிற ஒரு படம் பார்த்தீங்க அப்படின்னாங்க. ஆமா ஆமா இங்கே வாங்க அப்படின்ட்டு ஒரு லைனாக சொன்னார். லைனாக சொல்லும் போது எனக்கு ஒரு சின்ன பெருமை இருந்தது. அப்புறம் டைரக்டர் சார் கூப்பிட்டு கதையை ஃபுல்லாக சொன்னார். அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு அட்டல்ட்டு படம் வந்துச்சு. அவங்க அந்த படம் பேர் சொல்ல விரும்பல, ஆனால் அவங்க சொல்லி தான் விட்டாங்க, இது அட்டல்ட்டு படம் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னோட, இல்லை சார் நான் வரல அப்படின்ட்டேன். ஆனால் இந்த கதையை பொறுத்தளவு சொல்லும் போது அதில் அந்த பெரிய முகாந்திரமே இல்லை. ரொம்ப கேட்கும் போது இது அவ்வளோ பெருசாக இல்லையே, நல்லா இருக்கே அப்படின்ட்டு அது அப்படிதான் நான் உள்ள வந்தேன். அது பிறகு பார்த்தோம்னா இருக்கிற பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. அப்போ வந்து கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல படம், அது ஒரு அட்டம் படமா இருக்காது அப்படின்ற இது வந்துச்சு. அதுபடி கண்டிப்பா வந்திருக்கு, நல்லா வந்தது. நன்றி.
சார், உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. இப்போ பேட்டையில வந்து நீங்க இட்லியாக வாங்குவீங்கல்ல, ஸோ இட்லியில இட்லியில ஸோ இந்த படத்துல அந்த மாதிரி
ஆமா, இல்லை கதையை சொல்லக்கூடாது அந்த மாதிரி
அந்த மாதிரி இல்லை. ஓகே சார், ரொம்ப சார் உஷாரா இருக்காரு. Thank you sir, thank you so much,
இதுல வந்து இயக்குநருக்கு பெரிய நன்றி சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்தாங்க எனக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த கேரக்டர் வந்து ஒப்படைச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க பண்ணுவீங்க அப்படின்னாரு. அதுக்கு பெரிய நன்றி.
thank you sir.